நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
வங்கக்கடல்ல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல வலுவடையும்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. இதன் காரணமா மழை நிலவரம் எப்படி இருக்கும்னு தொகுப்பாளர் அஞ்சலி வழங்க இணைகிறார். அஞ்சலி, வணக்கம். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைஞ்சதுன்னா தமிழகத்துல எந்தெந்த பகுதிகளில் எந்த அளவுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்க போகுது அஞ்சலி?
நிச்சயமாக வருண். நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கு மற்றும் வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செயற்கைக்கோள் வரைபடம். இங்க என்ன காட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆந்திராவினுடைய பகுதியிலையும் தொடர்ந்து மும்பை உள்ளிட்ட இடங்கள், கேரளா இந்த மாதிரியான பகுதிகளில் தான் மழைக்கான தீவிரம் என்பது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. அது மட்டும் இல்ல, இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மழை அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டா அந்த கேள்விக்கான பதில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அப்பப்ப கொஞ்சம் சாரல் மழையும் தொடர்ந்து ஒரு மிதமான மழைக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. இந்த காற்று சுழற்சி எவ்வாறு நகரும் அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது, அதாவது கடலோர பகுதியை ஒட்டி ஆந்திரா மற்றும் அதற்கடுத்தபடியாக ஒடிசா நோக்கி இந்த காற்று என்பது நகரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இது இருபத்தி நான்கு மணி நேரத்துல வலுவடைஞ்சு மெல்ல மெல்ல ஆந்திர கடலோர பகுதியை நோக்கி அதற்கு அடுத்தபடியாக ஒடிசா பக்கம் சென்று வங்கக்கடல்ல கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது புயலா மாறுமா அப்படின்னு கேட்டா அந்த கேள்விக்கான விடையும் இல்லை அப்படிங்கிறது தான் பதிலாக இருக்கு. சரி, அவ்வாறு இருக்கும் பட்சத்துல எங்கெங்கெல்லாம் மழை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதற்கட்டமாக இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த நேரப்படி, அதாவது நம்ம புதன்கிழமை பார்க்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு மழையினுடைய நிலவரம் தமிழகத்துல அதிகரிக்கும் கேட்டா சென்னையில நைட்டு ஒரு எட்டு மணிக்கு, இரவு ஒரு எட்டு மணிக்கு மேலதான் இந்த மழையினுடைய தீவிரம் என்பது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சென்னையில எங்க எங்க குறிப்பா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட இடங்கள், தொடர்ந்து தாம்பரம், பூந்தமல்லி, ஆவடி, திருவள்ளூர் உள்ளிட்ட இடங்களையும் தொடர்ந்து அதற்கு அடுத்தபடியாக இந்த மழை எங்க நீடிக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி ப மலைப்பகுதிகளில் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த காற்று அப்படிங்கிறது வந்துட்டு குளிர்காற்றாக கேரள பகுதிகளையும் தொடர்ந்து அதனையொட்டி இருக்கக்கூடிய கர்நாடக பகுதிகளையும் இரு காற்று இணைவா இருக்கிறதுனால மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளாக இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டம், தொடர்ந்து திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட இடங்கள்ல ஒரு லேசான மழையை நாம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கு. இந்த மழை இன்னைக்கு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு நாளை காலை வரை லேசான ஒரு மழையா நீடிக்கும். தொடர்ந்து அதற்கு அடுத்தபடியாக வியாழன் அன்று இந்த மழை இந்த மழையினுடைய தீவிரம் சற்று அதிகரிக்கும் என்று நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா வியாழக்கிழமை நம்ம கேட்கும் பொழுது இந்த காற்றானது மெல்ல மெல்ல நகரக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்கு, ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல என்ன ஆகும்னா நமக்கு சென்னையில பல்வேறு இடங்கள்ல இந்த மழையினுடைய தீவிரம் என்பது சற்று அதிகரிக்கும். அந்த பகுதிகள் எங்க அப்படின்னுறது இப்ப பார்ப்போம்.
அதாவது வியாழக்கிழமை மதியத்திற்கு மேல சென்னையில சில இடங்கள்ல மழையினுடைய தீவிரம் என்பது அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. வியாழக்கிழமை அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது எங்கெங்கெல்லாம்னா திருவள்ளூர் மற்றும் பொன்னேரி உள்ளிட்ட இடங்கள், அரக்கோணம் உள்ளிட்ட இடங்கள். இங்க பார்த்தோம்ல, நம்ம இப்போ பாருங்க, இந்த கலர் வந்து அப்படியே ஃபுல்லா மாறி இருக்கு இல்லையா? எங்கெங்கன்னா கேளம்பாக்கம், தண்டலம், மகாபலிபுரம், கல்பாக்கம், செய்யூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, மறைமலை நகர், தாம்பரம், ஸ்ரீபெரும்புதூர், பூந்தமல்லி, ஆவடி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரக்கோணம் உள்ளிட்ட இடங்கள். இங்கே எல்லாமே வியாழக்கிழமை, அதாவது நாளை மதியத்திற்கு மேல மழையினுடைய தீவிரம் என்பது அதிகரிக்கும். இது லேசான இடியுடன் கூடிய மழையாக தான் இருக்கும். பெருமழையா மாறுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு இல்லை. நாளைக்கு மதியத்திற்கு மேல இந்த மழை ஆரம்பிச்சு நைட்டுக்குள்ள முடிவடைஞ்சிரும். ஆனா அப்பப்ப நமக்கு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒரு லேசான சாரல் மழையை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதா நமக்கு வரைபடம் விளக்கக்கூடிய காட்சிகளாக இருக்கு. இது மட்டும் இல்லாம டெல்டா பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல மழைக்கான தீவிரம் என்பது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புதுச்சேரி பகுதியில கண்டிப்பா மழை இருக்கும். தொடர்ந்து கடலூர் உள்ளிட்ட இடங்கள், பண்ருட்டி, நெய்வேலி, அதற்கடுத்தபடியாக காட்டுமன்னார் கோயில், செந்துறை, பெண்ணாடம் உள்ளிட்ட இடங்கள், விருதாச்சலம், வேப்பூர் உள்ளிட்ட இடங்கள்ல லேசானது இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கதாக சொல்லப்படுது. இது இன்றும் நாளையும் இருக்கக்கூடிய மழை நிலவரமாக இருக்கிறது. வருண்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.